வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் ஆடிக்கொடை விழா 2024 இந்த ஆண்டிற்கான கொடை விழா விவரங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஆடிக்கொடை விழாவுக்கு கரெக்டாக ஒரு மாதம் கிடக்குது. இந்த ஆண்டு கொடை விழா ஆகஸ்ட் மாதம் 5, 6, 7 திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய 3 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறவிருக்கிறது. ஆடி மாதத்திற்கு ஆடி மூணாம் செவ்வாய் கொடை விழா. எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஆடி மூணாம் செவ்வாய் தான் குலசை முத்தாரம்மனுக்கு ஆடிக்கொடை விழா நடைபெறும். ஆடிக்கொடை விழாவுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அக்னி சட்டி எடுத்து தங்களுடைய வேண்டுதல்களை அம்பாளுக்கு செலுத்துவார்கள். அதே போல் சில பக்தர்கள் அலகு குத்தி அக்னி சட்டி எடுத்து வந்து தங்களுடைய வேண்டுதல்களை செலுத்துவார்கள். பெரும்பாலான பக்தர்கள் பார்த்திங்கன்னா ஒரு 21 நாட்கள் விரதம் கடைபிடிப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் அதற்கு மேலாகவும் கடைபிடிக்கலாம். இன்றைய நாளிலிருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆடிக்கொடை விழாவுக்கு 31 நாட்கள் இருக்குது. அதாவது ஜூலை 7ஆம் தேதியிலிருந்து கணக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கரெக்டாக 31 நாட்கள் இருக்குது. இது வந்து நிறகொடைன்னு சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமையிலிருந்து நம்ம கணக்கு பண்ணியிருக்கிறோம். 21 நாட்கள் ஆடிக்கொடை விழாவுக்கு நோன்பு இருந்து அக்னி சட்டி எடுக்கணும்னு காத்திருக்கக்கூடிய பக்தர்கள் ஜூலை மாதம் 17ஆம் தேதி மாலை போட்டு அல்லது நம்மளுடைய விரதத்தை அன்றையிலிருந்து ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால் கரெக்டாக ஒரு 21 நாட்கள் விரத கணக்கில் வரும். ஜூலை மாதம் 27ஆம் தேதியிலிருந்து நோன்பு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் 11 நாட்கள் கணக்கு வரும். ஆடிக்கொடை விழாவுக்கு அம்பாளுக்கு அக்னி சட்டி எடுக்கக்கூடிய பக்தர்கள், அலகு குத்தி அக்னி சட்டி எடுக்கக்கூடிய பக்தர்கள் இன்னும் நிறைய வேண்டுதல்கள் அம்பாளுக்கு செலுத்துவாங்க. பெண்கள், ஆயிரக்கணக்கான பெண்கள் அம்பாளுக்கு முளைப்பாரி வளர்த்து அம்பாளுக்கு தங்களுடைய வேண்டுதல்களை செலுத்துவார்கள். இந்த மாதிரி நிறைய பக்தர்கள் பலவிதமான வேண்டுதல்களை அம்பாளுக்கு ஆடிக்கொடை விழாவுக்கு செலுத்துவாங்க. சில பக்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கூண்டு அக்னி சட்டின்னு சொல்லிட்டு உடல் முழுக்க ஒரு கூண்டு மாதிரி ஒரு இரும்புனால் செய்யப்பட்ட அந்த கூண்டை அணிந்து கொண்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 11 அக்னி சட்டி அல்லது 21 அக்னி சட்டிங்கிற மாதிரிலாம் அந்த கூண்டின் மூலமாக அக்னி சட்டி எடுத்து வந்து தங்களுடைய வேண்டுதல்களை செலுத்துவாங்க. இந்த மாதிரி நிறைய பக்தர்கள் நிறைய விதமான வேண்டுதல்களை செலுத்துகிறாங்க. அனைவரும் சிறப்பான முறையில் விரதம் இருந்து சிறப்பான முறையில் உங்களுடைய வேண்டுதல்களை அம்பாளுக்கு செலுத்துங்கள். அம்பாள் வெகு விரைவில் நம் வேண்டுதல்களை நிச்சயம் நிறைவேற்றி தருவாள். நம்பி பிடிப்போம், நல்லதே நடக்கும். Kulasai Mutharamman திருக்கோவில் ஆடிக்கொடை விழா 2024 விவரங்களை அம்பாளுடைய பிள்ளைகள் அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றபடி ஆடிக்கொடை விழாவிற்கான கால்நாட்டு விழான்னு பார்த்தீங்கன்னா ஆடி ரெண்டாம் செவ்வாயும் இதற்கு முந்தைய ஆண்டுகளில் நடந்திருக்கிறது. கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 10 நாட்களுக்கு முன்பாக ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றதுன்னு நினைக்கிறேன். அதனால் கால்நாட்டு விழாவுக்கான தேதி வந்து கரெக்டாக தெரியல. கொடைக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கால்நாட்டு விழா இருக்கும். என்றைக்கு அப்படிங்கிற விவரம் நமக்கு கரெக்டாக தெரிஞ்சதுன்னா ஒரு நாளைக்கு முன்பாக உங்களோட பகிர்ந்துக்கிறேன். மற்றபடி எப்போவுமே பார்த்தீங்கன்னா அந்த பந்தல் திருப்பணிகள்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்பாக கால்நாட்டு விழா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ஆடி ரெண்டாம் செவ்வாய் பார்த்தீங்கன்னா குலசையில் அருள்பாலிக்கும் கருங்காலி தாய்க்கு ஆடிக்கொடை விழா நடைபெறும். ஆடி முதல் செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா குலசையில் அருள்பாலிக்கும் அன்னை பத்ரகாளி அம்மனுக்கு ஆடிக்கொடை விழா நடைபெறும். ஆடி மாதம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா குலசேகரப்பட்டினத்தில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அடுத்தடுத்து கோயில்களில் வந்து கொடை விழா வெகு விமர்சையாக நடைபெறும். வாய்ப்பு இருக்கக்கூடிய பக்தர்கள் அனைத்து கொடை விழாக்களிலும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளை பெறுங்கள், சுவாமியின் அருளை பெறுங்கள், பரிவார தெய்வங்களின் அருளை பெறுங்கள். மற்றபடி Kulasai Mutharamman திருக்கோவில் ஆடிக்கொடை விழாவுக்கான சிறப்பு நிகழ்ச்சி விவரங்கள், பூஜை விவரங்கள்னு அனைத்து விவரங்களையும் திருக்கோயில் தரப்பிலிருந்து பத்திரிகை வெளியிட்ட பிற்பாடு அதன் விவரங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.